வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தொட்டுணர் நடைபாதைகளை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது தான். அதாவது டாக்டைல் பாவிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரயில் நிலைய நடைமேடைகளில் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்ல தான் கான்கிரீட் தளங்கள் போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ரயில் நிலைய நடைமேடைகளிலும் உள்ள தரைப்பகுதிகளில் தரை ஓடுகள் பதிக்கப்பட்டிருக்கும். இந்த ஓடுகள் பொதுவாக சமதளமாக இருக்கும். சில குறிப்பிட்ட இடங்கள்ல உள்ள தரை ஓடுகள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா முட்டு முட்டா இருக்கும். இந்த வகையான ஓடுகள் பயணச்சீட்டு பெறும் இடங்கள்ல இருந்து ரயில் நிற்கும் நடைமேடை அருகில் வரைக்கும் இது பதிக்கப்பட்டிருக்கும். இது எதற்காகன்னு என்னைக்குன்னா நீங்க யோசிச்சிருக்கீங்களா நண்பர்களே? இது எதற்காகன்னா பார்வை திறனற்ற மாற்றுத்திறனாளிகள் நடக்கும்போது காலால இந்த மேடு பள்ள அமைப்பை எளிதில் உணர்றதுக்காக தான் போடப்படுது. இது ரயில் நிலையம் நிற்கும் இடத்திற்கு சற்று முன்னர் வர போட்டிருப்பாங்க. அதுக்கு பின்னாடி சற்று இடைவெளி விட்டு தண்டவாளம் வரைக்கும் இது இருக்கும். இதன் மூலம் தண்டவாளத்துக்கு அருகில அது வந்துட்டோம், இனி மிக கவனமா நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து கொள்ள எளிதாக இந்த வகையான மேடு மேடா உள்ள தரை ஓடு அமைப்புகள் ரயில் நிலைய வளாகத்திலும் ரயில் நிலைய நடைமேடைகளிலும் பதிக்கப்பட்டிருக்கு. இந்த வகையான எச்சரிக்கை ஓடுகள் பார்த்தீங்கன்னா ஆறு வகையா பிரிக்கப்பட்டிருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா blister paving, affixed blister paving, hazard paving, lozenge paving, cycleway paving, guidance paving. இதில் பார்த்தீங்கன்னா ரயில் நிலைய நடைமேடைகளில் பிளிஸ்டர் பேவிங் எனப்படும் வகை ஓடுகளே அதிகமாக பதிக்கப்பட்டிருக்கும். இந்த வகை ஓடுகள் பொதுவாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இதற்கான காரணம் என்ன அப்படின்னா பார்வைத்திறன் அற்றோர் அனைவருமே முழுமையான பார்வைத்திறன் அற்றவர்களாக இருக்க மாட்டாங்க. ஒரு சிலருக்கு ரொம்ப குறைவாக ஒளியை உணரும் திறன் இருக்கும். அவர்களும் இதை வந்து மிக எளிதாக உணரணும் அப்படிங்கிறதுக்காக மஞ்சள் நிற ஓடுன்னா கொஞ்சம் நல்லா தெரியுங்கிறதுக்காக மஞ்சள் நிறமா இருக்கிறது. வணக்கம். அதனால வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது போன்ற கருத்துக்களுக்கு அடுத்த ஞாயிறு வரையும் வெயிட் பண்ணுங்க. நன்றி.